ஸோ பார்க்கும்போதே எச்சி ஊறுது பாருங்க, செமையாக இருக்குது. இதை வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். கித்தனைக்கு தேத்தே பையா?
120 one stick.
120.
120.
பன்னிக்கறியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கே செமையாக இருந்தது. காட்டலாம்னு நினச்சேன். இப்போ வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் மூடிட்டு இருக்காங்க. வாட்டர் பாட்டில் வந்து மூங்கில் மரத்தில் செஞ்சது இது. நம்ப முடியுதா? வெறும் 200 ரூபா. மேகாலயாவில் உள்ள சிலாங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அசாம்லேருந்து வெறும் 200 ரூபா கொடுத்து போகிறோம். இந்த வழியில் நீங்கள் இறங்கி போனீங்க அப்படின்னா இது ஒரு ஷார்ட்கட் வழி. நீங்கள் வந்து நேராக அந்த ரோட்டுக்கு நடந்து போகலாமா. ஸோ இதுவே நீங்கள் வந்து பஸ்ஸில் காரில் ஏதாவது வந்தீங்க அப்படின்னா அந்த ரோடு வந்து சுற்றி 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 அந்த கீழே உள்ள இடத்துக்கு போகும். பஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க, ரொம்ப ஒரு வேன் மாதிரி தான் இருக்குது. இதை தான் உங்கள் ஊரில் வந்து பஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்தெந்த பெண்கள் வந்தாலும் பாருங்க, எல்லாம் எவ்வளோ ஹைட்டில் இருக்காங்கன்னு பாருங்க. ரொம்ப ரொம்ப ஹைட் வந்து குறைவான ஹைட்டில் இருப்பாங்க. வா, என்ன எப்படி இருக்குன்னு பாருங்க. How much this?
ये कितने का है भैया?
80. Hello guys, welcome to Tamil tourism creations. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து தமிழ்நாட்டிலேருந்து அஸ்ஸாம் வந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ட்ரெயின் வீடியோவை. இப்போ நம்ம அஸ்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் இருந்தோம். இங்கே வந்து காமாக்கியா கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கேன். இப்போ பாருங்க, இந்த ரோடு தான் வந்து காமாக்கியா கோவிலுக்கு போயிட்டு வர்றார் கீழே போகிற ரோடு. இது வந்து மலை மேலே இருக்கு இந்த கோவில். இப்படியே இறங்கி போனோம்னு வச்சுங்களேன், அந்த சிட்டிக்கு போகும் இந்த ரோடு. அங்கேருந்து நம்ம வந்து பல்டன் பஜார் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகிறோம். பல்டன் பஜார்லேருந்து மேகாலயா வந்து போகணும். மேகாலயா போகிறதுக்கு ஒன்று பஸ்ஸு கிடைக்கும், அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வந்து டூரிஸ்ட் டாக்ஸி கிடைக்கும். டூரிஸ்ட் டாக்ஸியில் போகிறதுக்கு நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபா 600 ரூபா வாங்குவாங்க. இதுவே நம்ம வந்து பஸ்ஸில் போனோம் அப்படின்னா வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு 250 300 ரூபா இந்த மாதிரி வரும் பஸ்ஸில் போனோம்னா. பஸ்ஸில் போகணும் அப்படின்னா நம்ம வந்து முன்னாடியே வந்து புக் பண்ணணும் பஸ்ஸுக்கு. ஸோ அப்படி நீங்கள் வரும்போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பஸ்ஸே புக் பண்ணிடுறது ரொம்ப பெட்ரு. ஸோ நம்ம வந்து மேகாலயா போனதுக்கப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அங்கே உள்ள பழங்குடி மக்கள்லாம் வந்து சந்திச்சு அங்கே வந்து நிறைய வீடியோ எடுத்துகிட்டு இருப்போம். அது மேகாலயாலேருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரிபுரா, திரிபுராலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மிசோரம், மிசோரம்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நாகாலாண்டு, நாகாலாண்ட்லேருந்து அருணாச்சல் பிரதேஷ், இந்த மாதிரி பல மாநிலங்களுக்கு போயிட்டு அங்கே உள்ள ட்ரைபல் பீப்புள்ஸ் எல்லாம் சந்திச்சு நிறைய வீடியோ எடுக்க போகிறோம். ஸோ இங்கே பாருங்கள், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் இவங்களுக்காக தான் நான் வந்து 2 நாள் வெயிட் பண்ணேன். நீங்கள் ஏற்கனவே ராஜஸ்தான் வீடியோவில் பார்த்துருப்பீங்களே, ஆகாஷ் இவங்கெல்லாம். அப்படியே இது வந்து இந்த வழி இருக்குல்ல, இந்த வழியில் நீங்கள் இறங்கி போனீங்க அப்படின்னா இது ஒரு ஷார்ட்கட் வழி. நீங்கள் வந்து நேராக அந்த ரோட்டுக்கு நடந்து போகலாமா. ஸோ இதுவே நீங்கள் வந்து பஸ்ஸில் காரில் ஏதாவது வந்தீங்க அப்படின்னா அந்த ரோடு வந்து சுற்றி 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 அந்த கீழே உள்ள இடத்துக்கு போகும். இது நம்ம நடந்து போகிறது அப்படிங்கிறதுனால வந்து இதான் அப்படியே இங்கே பாருங்கள், இப்படியே அந்த ரோடு படிக்கட்டு கட்டி வச்சிருக்காங்களே, நேராக வந்து அந்த ரோட்டு இருக்குல்ல அந்த இடத்துக்கு போகுது பாருங்க. ஸோ நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவே இருக்கும் அந்த மாதிரி ஷார்ட்கட் வழியில் போகிறது. இப்போ நம்ம வந்து அங்கே மேகாலயா போகிறதுக்கு டாக்ஸி ஸ்டாண்டுக்கு போகணும். ஸோ அங்கேருந்து நான் வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன். மேலே இருந்த மலை மேலேருந்து அப்படியே கீழே அந்த வழியாக இறங்கி வந்தாச்சு. இப்போ நமக்கு வந்து பஸ் இருக்குது. மார்க்கெட்லேருந்து நேராக வந்து பல்டன் பஜார் இருக்குது. நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. இந்த பஸ் ஸ்டாண்டு வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ஸாமில் உள்ள பல்டன் நகர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ஸோ இங்கேருந்து நீங்கள் வந்து எல்லா இடத்துக்கும் வந்து போகலாம். அதாவது மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் ஃபுல்லாகவே வந்து சுற்றலாம். மேகாலயா மட்டும் இல்லாமல் மிசோரம், மணிப்பூர், திரிபுரா, நாகாலாண்டு, அருணாச்சல் பிரதேஷ் இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் சுற்றலாம். ஒரு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா இந்த மாதிரி பெரிய பஸ்ஸும் இருக்குது, அதாவது கவர்மெண்ட் பஸ்ஸும் இருக்குது. அங்கே பாருங்களேன், பெரிய பெரிய பஸ்ஸெல்லாம் இருக்குல்ல, அதுலேயும் வந்து நீங்கள் வந்து போகலாம். என்ன அது வந்து கொஞ்சம் வந்து ஸ்லோவாக போகும். நீங்கள் மாதிரி டாக்ஸி இருக்குல்ல, அது வந்து சில ஸ்பீடாக போகும். ஆனால் அது பைசா வந்து அதிகம் வாங்கிக்குவாங்க. இதில் வந்து நாங்கள் வந்து வெறும் 200 ரூபா கொடுத்து போகிறாங்க. நம்ப முடியுதா? வெறும் 200 ரூபா. மேகாலயாவில் உள்ள சிலாங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம்லேருந்து வெறும் 200 ரூபா கொடுத்து போகிறோம். அங்கே பாருங்கள் பஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப ஒரு வேன் மாதிரி தான் இருக்குது. இதை தான் உங்கள் ஊரில் வந்து பஸ் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை வந்து நாங்கள் வந்து ஆன்லைனில் புக் பண்ணோம். இங்கே பாருங்களேன், குவாஹாட்டி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்கல்ல. மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நம்மளோட டிரான்ஸ்போர்ட் மொத்தம் இது மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய பஸ் இதெல்லாம் வந்து நிறைய இடத்துக்கு போகுது. இங்கே பாருங்களேன், அஸ்ஸாம்னு போட்டிருக்கு பாருங்க. அந்த பஸ் வந்து பார்த்தீங்கன்னா குவாஹாட்டிலேருந்து தேஜு வரையும் போகுது. தேஜுனா நம்ம ஒரு தடவை போயிருந்தோம் தெரியுமா, அருணாச்சல் பிரதேசில், அதாவது இந்தியாவோட ஃபர்ஸ்ட் வில்லேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த இடம் வரையும் பார்த்தீங்கன்னா அந்த பஸ் போகுது. இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, மேகாலயாவில் வந்து பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. ட்ரைபல் பீப்புளுக்கும் நம்ம இங்கே அசாமில் உள்ள பீப்புளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பிரச்சனையா, அதனால வந்து இங்கே அசாமில் உள்ள வாகனத்தை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மேகாலயாவில் உள்ள என்ட்ரி பண்ண விட மாட்டேங்கிறாங்க. MLன்னு போட்டிருக்கல, இந்த பஸ்ஸில் தான் நம்ம வந்து போகிறோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ML மட்டும் வந்து அங்கே அக்செப்ட் பண்ணுறாங்க, மேகாலயாவில் அக்செப்ட் பண்ணுறாங்க. அசாம் வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. சரி வாங்க, பஸ்ஸில் ஏறினதுக்கப்புறம் இதுதான் பஸ்ஸு. உள்ளே ஏறிட்டு நான் வீடியோ வந்து பிளாக்கை வந்து கண்டினியூ பண்ணுறேன்.
आ जाइए, चलेगा।
இப்போ நம்ம சிலாங் வந்து ரீச் ஆயிடுச்சு. சிலாங் வந்து ரீச் ஆனதுக்கப்புறம் ஒரு ஹோட்டல் பார்த்தோம். ஹோட்டல் பார்த்துட்டு அங்கே வந்து நம்மளோட திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் இந்த தெருக்கல்ல நடந்து போயிட்டு இருக்கோம். இங்கே வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு வந்து ஹோட்டல் பார்க்கணும் ஃபர்ஸ்ட்டு. ஸோ நிறைய ஹோட்டலை பார்த்தோம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள சாப்பாடு எங்களுக்கு பிடிக்கல. வேறு ஏதாவது ஹோட்டல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை சவுத் இந்தியன் ஹோட்டல் இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ பார்ப்போம், சவுத் இந்தியன் ஹோட்டல் இருந்துச்சுன்னா பரவாயில்லன்னு இல்லை, ரொம்ப நல்லாயிருக்கும். சரி வாங்க, இந்த தெருக்கல்ல போயிட்டு இருப்போம் அப்படியே. இங்கே பாருங்களேன், நல்ல ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரௌடான சிட்டி அப்படின்னு சொல்லலாம். அது இந்த சிலாங்கில், மேகாலயாவில் சிலாங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டமான ஒரு சிட்டி அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. இப்படியே இந்த ரோட்டு வழியாக போனோம் அப்படின்னா வந்து மெயின் மார்க்கெட் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த மெயின் மார்க்கெட்டில் போயிட்டு இன்றைக்கி வந்து அங்கே ஏதாவது சாப்பிட்றதுக்கான பொருட்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா வாங்கணும். ஏன்னா நம்ம வந்து குவாஹாட்டிலே வந்து சரியாக சாப்பிடல. இப்போ இங்கே போயிட்டு தான் பார்க்கணும். வாங்க இப்போ போகலாம். குவாஹாட்டியில் வந்து நம்ம ரூம் பார்த்துருந்தாலும் அதுவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான எக்ஸ்பென்சிவாக இருந்தது. 1500 ரூபா சொன்னாங்க. இப்போ இங்கே நம்ம சிலாங்கில் பார்த்துருக்க ரூமோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1200 ரூபா. ஸோ நான் அப்பயே சொன்னேன், கொஞ்சம் வந்து பட்ஜெட்டில் இருக்கிற மாதிரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பட்ஜெட்டில் இருக்கிற மாதிரி பார்த்தா தான் நம்ம வந்து எங்கே போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கலேன், இங்கே 50 டேஸ் சீரியஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து பெட்டராக இருக்கும். இல்லை அப்படின்னா வந்து கஷ்டமாக இருக்கும். நான் ஏற்கனவே இவங்ககிட்ட சொன்னேன், இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இருக்கிற பணத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போயே முடிச்சிருவானுங்க. நம்ம அந்த ஒரு மீம் பார்ப்போம்ல, சேலரி வர்ற டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரிச்சாக எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு சேலரி முடிய போகிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பிச்சை எடுத்துட்டு ஐயா அப்படின்னு போம்ல, அந்த மாதிரி பண்ணுறானுங்க. ஸோ இதுதான் மார்க்கெட்டு. பார்த்தீங்கன்னா இங்கே சிலாங்னு எழுதிருக்குல்ல, சிலாங் சென்டர் பாயிண்ட்னு. ஸோ அங்கே தான் நம்ம போகிறோம். இப்போ அந்த மார்க்கெட்டு வழியாக போயிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப பயங்கரமான க்ரௌடாக இருக்கும். அந்த க்ரௌடுக்குள்ளே போனோம்னு வச்சுங்களேன், அங்கே வந்து நம்ம பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் கிடைக்கும். அது உங்களுக்கு என்ன வேணும்னாலும் அந்த மார்க்கெட்டில் கிடைக்கும். போகும்போது காட்டுறேன். நம்ம வந்து பகலில் வந்துருந்தோம்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். ஏன்னா அந்த மீன் மார்க்கெட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுருக்காங்க. சிக்கன், பன்னிக்கறியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கே செமையாக இருந்தது. காட்டலாம்னு நினச்சேன். இப்போ வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் மூடிட்டு இருக்காங்க. இல்லை நேரமாச்சுல. இங்கே மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இருட்டு வந்து சீக்கிரமே ஆகிடும், பொழுது சீக்கிரமே போயிடும். ஒரு 5 மணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொழுது போயிடும். சிக்கன் சாப்பிட்றவங்க அங்கே பாருங்களேன், இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ரோட்டு கடையில் பாருங்க.
Fry பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல்லாக அந்த மாதிரி கடை தான் இருக்குது, நிறைய சிக்கன் கடை. இன்னொரு விஷயம் நீங்கள் வந்து இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கும், இங்கே வந்து ஹெல்மெட் இல்லாமல் பயணிக்கவே முடியாது. அதாவது வண்டி யார் ஓட்டினாலும் அவங்களும் ஹெல்மெட் போடணும், பின்னாடி உட்காந்துருக்கவங்களும் ஹெல்மெட் போட்டு போகணும். நீங்கள் ஏதாவது ஒரு பைக்கை பாருங்களேன், இங்கே பாருங்க, யாராவது ஹெல்மெட் போடாமல் போகிறாங்களா? ஹெல்மெட் கம்பல்சரி வந்து இங்கே ஹெல்மெட் போட்டுக்கணும். ஹெல்மெட் போடாமல் இங்கே எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பயணிக்க முடியாது. ரெண்டு பேருமே ஹெல்மெட் போட்டிருக்கணும். அப்படியே நாங்கள் நின்று பேசிகிட்டு இருந்தால அது வழியே அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கேன். இதுதான் நான் சொன்ன வந்து மார்க்கெட். அதாவது ரொம்ப வந்து க்ரௌடாக இருக்க ஒரு கூட்டமாக இருக்கக்கூடிய மார்க்கெட். பாருங்க, இது வந்து கொஞ்சம் மணி இருட்டாயிடுச்சுங்க இங்கே, அதனால கொஞ்சம் கூட்டம் குறைவாக இருக்குது. நான் வந்து போன தடவை வருஷம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு பயங்கர கூட்டமாக இருந்ததுங்க. உங்களுக்கு வேணுங்கிற பொருள் வந்து இங்கே கண்டிப்பாக கிடைக்கும். இங்கே பாருங்களேன், நிறையா வந்து வித்துட்டு இருக்காங்க பாருங்க. இங்கே கிடைக்காத பொருட்கள் வந்து எதுவுமே கிடையாதுங்க. இப்போ சென்னையில் உள்ள டி நகர் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு மார்க்கெட் தான் இது. அதாவது நீளமாக போயிட்டே இருக்கும். நீங்கள் வந்து இங்கே பாருங்கள், குரோட்டன்ஸ் வேணும்னா இங்கே வாங்கிக்கலாம், செப்பல் ஷூஸ் வேணும்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம், ட்ரெஸ் வேணும்னா வந்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கிடைக்கும். ஃப்ரூட்ஸ் வேணாலும் ஃப்ரூட்ஸ் வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், இன்னொரு விஷயத்தை காட்டுறேன். இது வந்து பேம்பு வாட்டர் பாட்டில். இங்கே பாருங்களேன், வாட்டர் பாட்டில் வந்து மூங்கில் மரத்தில் செஞ்சது இது. இது வந்து கிட்டத்தட்ட 150 சொல்லுவாங்க. கித்தனா பையா ஏ 500 நெய் பை 500 बहुत ज़्यादा है. ஸோ பேம்புவோட வாட்டர் பாட்டில் வந்து 500 ரூவா சொல்கிறாங்க. ஆனால் 500 ரூபாய்க்கெல்லாம் கிடையாது, இது ஒருத்தே கிடையாது. நம்மளை வந்து ஏமாற்றுவாங்க, ஸ்கேம் பண்ணுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு இடத்துல கேட்டோம், குகாட்டியில் கேட்டோம். அந்த அளவுக்குலாம் இது வந்து இதெல்லாம் கிடையாது. மேக்ஸிமம் வந்து எவ்வளோ வரும்னா ஒரு 150 ரூபா 200 ரூபா வேணால் வரலாம். 200 ரூபாயே அதிகம். இந்த மாதிரி இங்கே பேம்பு ட்ரீஸ் அந்த இதில் செஞ்ச வாட்டர் பாட்டில் வந்து நிறைய கிடைக்கும். வாட்டர் லீக்கேஜ் எல்லாம் இருக்காது. நாங்கள் ஒரு தடவை ஒரு செக் பண்ணி பார்த்தோம், எந்த ஒரு வாட்டர் லீக்கேஜுமே இருக்காது, சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, க்ரௌட் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை நான் வந்து சொல்லலாம்னு நினச்சேன். ஏன்னா போகிற வீடியோவிலே சொல்லியிருப்பேன். இங்கே உள்ள பொண்ணுங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உயரம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவான உயரத்தில் இருப்பாங்க. இங்கே பாருங்களேன், எவ்வளோ இங்கே பாருங்க, நீங்கள் மோஸ்ட்டாக எந்தெந்த பெண்கள் வந்தாலும் பாருங்க, எல்லாம் எவ்வளோ ஹைட்டில் இருக்காங்கன்னு பாருங்க. ரொம்ப ரொம்ப ஹைட் வந்து குறைவான ஹைட்டில் இருப்பாங்க. இந்த ஒரு உயரமான மனிதன் போயிட்டு இருக்கான்ல, யாருன்னா வந்து ஆகாஷ், நம்ம ஃப்ரெண்டுவன். அவன் மட்டும் தான் இங்கே உயரமாக போயிட்டு இருக்கான். மற்ற எல்லாருமே இந்த மேகாலயாவில் உள்ளவங்க ஹைட்டு கொஞ்சம் கம்மி.
है वादा अपना पूरा करने।
மக்களை வந்து ஈர்க்கிறதுக்காண்டி அந்த மாதிரி பாட்டு பாடி அதாவது ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. இப்போ வந்து நம்ம ஏதாவது பாட்டு பாடினா வந்து அந்த இடத்துல பொருட்கள்லாம் பார்ப்போம்ல, கவனம் நம்ம அங்களுக்கு போவோம்ல அந்த இடத்துல. ஸ்வெட்டர் இங்கே பயங்கரமாக இப்போ வந்து குளிர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி ஸ்வெட்டர் வாங்குறதுனா இங்கே வாங்கிக்கலாம். நாங்கள் சாப்பிட்றதுக்காண்டி வந்தோம், உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லியிருப்பேன். ஆனால் சாப்பிடல. எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி கடை தேடிட்டு இருந்தோம். ஆனால் எங்களுக்கு பிடிச்ச ஒரு உணவு வந்து இன்னும் கிடைக்கல. சரி, லாஸ்ட்டாக போயிட்டு ஏதாவது நாஸ்தா எதுவும் சாப்பிட்டு அப்படியே போக வேண்டியதான்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் பேக்கப் ஆகிட்டு இருக்கு. டைம் ஆயிடுச்சுல, மேக்ஸிமம் இங்கே 9 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இங்கே நைட்டு வியூ மட்டும் இல்லைங்க, பகல் வியூ நாளை காட்டுறேன். ஒரு பக்கத்தில் ஒரு மார்க்கெட் இருக்குது, போயிட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே மேகாலயாவில் பார்க்கக்கூடிய நிறைய இடங்கள் இருக்குது. நீங்கள் வந்து அவுட்டர் சைடு போனீங்கன்னு வச்சுங்களேன், நேச்சர் வந்து சூப்பராக இருக்கும், நிறைய விஷயங்களை பார்க்கலாம். இந்த மேகாலயாவுக்கு மேகாலயான்னு எதுக்கு பேர் வந்துச்சு அப்படின்னா, இது வந்து மேகங்களோட வீடு அப்படின்னு சொல்கிறாங்க இந்த மேகாலயாவுக்கு. நீங்கள் உங்களுக்கு தமிழ்லேயே தெரியும் மேகம் அப்படின்னு சொல்லிட்டு. சன்ஸ்கிரித் மொழியில வந்து மேக் அப்படின்னா வச்சுங்களேன், மேகம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். தமிழில் மேகம், சன்ஸ்கிரித் மொழியில வந்து மேக் அப்படின்னு சொல்லிட்டுனா மேகம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஹிந்தியில வந்து பார்த்தீங்கன்னா பாதல் அப்படின்னு சொல்லுவாங்க. பாதல் அப்படின்னாலும் மேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஸோ அதனால தான் இந்த இடத்துல வந்து எதுக்காக இந்த பேர் வந்துச்சுன்னா மழைகள் வந்து இங்கே அதிகம் பெய்யும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதிக மழை பொழியிற இடத்துல இது வந்து வேர்ல்டுலேயே ஃபர்ஸ்ட் நம்பரில் இருக்குது. இது அது பக்கத்தில் இருக்கிற சிரபுஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே தான் நம்ம நாளைக்கு போக போகிறோம். அந்த இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே அதிக மழை பொழியிற இடத்துல இந்த இடம் தான் ஃபர்ஸ்ட் இருக்குது.
आपको कुछ ऐसे हाथ से बनी हुई
ஸோ பாருங்க, ஹேண்ட்மேட் ஐட்டம் வந்து நிறைய வச்சுருக்காங்க.
ऐसे बनाई बनाई छोटी छोटी कारीगरी आइटम आपको देखने को मिल जाएगा।
भैया ये मैं टच करके देख सकता हूँ?
देखिए आप, ये टोकरियाँ है, ये चाकू, क्या बोलते हैं इसे, ये कितने का है भैया?
टच करके देख सकता हूँ? वाह, என்ன எப்படி இருக்குன்னு பாருங்க. How much this?
80।
80 80 ரூபாயா?
क्या काम का है ये? शो पीस वैसे ही।
சூப்பராக இருக்குது. ஆனால் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
तो ये कुछ ऐसे शो पीस के लिए रख रखा है कि अच्छी लगती है, अगर पे लोग लेके भी जाते हैं यहाँ से परचेज करके। ये देखो ये क्या है,
ஸோ இந்த ஊரில் உள்ள ஃப்ரூட்ஸு. ये क्या है भैया? सर जी हाँ, कितना भैया पीस? लेग पीस कितने का?
Leg piece 180, small 180, big one 100.
ஓ, சின்ன பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 80 ரூபா, பெரிய பீஸ் வந்து 100 ருபீஸ் சொல்கிறாங்க லெக் பீஸ். ஓ, செமையாக இருக்குது பார்க்குறதுக்கே வந்து ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. அதே மாதிரி இங்கேயும் பாருங்களேன். ஸோ இது பார்க்குறதுக்கு வந்து சிக்கன் நினச்சிடாதீங்க. இது வந்து ஃபோர்க்கு. இது ஃபோர்க் தான். ஃபோர்க்குனா ஓ, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்க்கு, இது வந்து சிக்கன். ஸோ பார்க்குறதுக்கு நானும் என் தூரத்துலேருந்து பார்க்கும்போது இது சிக்கன் நினச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா அப்புறம் தான் சொல்கிறாங்க இது வந்து ஃபோர்க் அப்படின்னு நினச்சிட்டு.
Chicken.
Fork கித்தனை கே தேத்தே ஹோ பையா?
120, one stick.
120.
Bhai, wings कितना है?
120.
दीजिए। हाँ।
ஸோ ஃபோர்க் வந்து பார்த்தீங்கன்னா 120. இது வந்து இங்கே இருக்கிறது சிக்கன், ஃபோர்க் வந்து அந்த சைடு இருக்குது.
Ben ngado tu sngi khot mi le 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 im ga.
So பார்க்கும்போதே எச்சி ஊறுது பாருங்கள், செமையாக இருக்குது. இதை வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் சொல்லியிருக்கோம்.
Oi me chunu la ma to duai o.
என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, அந்த பாருங்களேன் அமித் இருக்கான்ல, அமித் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டான். ஸோ அதனால் அவனுக்காண்டி பார்க்குறோம். ஸோ அவன் சொன்னான், இல்லை இல்லை எனக்காண்டி ஒன்று நீங்கள் பார்க்க வேணாம், நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னா. ஸோ அதனால் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஒரு 2 நிமிஷம் பாருங்க, அதை வந்து ஃபயரில் போட்டு காமிச்சு பர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்க.
Kata chongdi chongdi.
Wow,
Ni slok lok ni chop poi bi ni poi bi bi. Ah.
Red கலருக்கு வந்து அந்த சிக்கன் மசாலா வந்து நிறைய சேர்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்குறது எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்க்கும் அந்த மாதிரி தான் இருக்குது, ரெட் கலரில் இருக்குது. சிக்கனும் அந்த மாதிரி ரெட், பயங்கர ரெட் கலரில் இருக்குது.
வெதர் கண்டிஷன் பார்த்தோம். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. காலையிலும் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருந்தது. நம்ம நாளைக்கு வந்து இங்கே சோகரா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகணும். எங்கேருந்துன்னா இங்கே ஷிலாங்லேருந்து சோகரா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகணும். அதான் எப்படி எங்களால் இன்னைக்கு வந்து காலையில் நாளைக்கு மழை ஒரு வேளை இல்லை அப்படின்னா நாங்கள் வந்து விடிய கிழமை இங்கேருந்து கிளம்பிடுவோம்.